என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் என்பது பொருள். புத்த மதத்தைச் சார்ந்த துறவியரில் ஒரு பிரிவினரே ஜென் சிந்தனையாளர்கள். இவர்கள் பெரும்பாலும் சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தமது சிந்தனைகளை சிறு நிகழ்ச்சிகள், எளிய கதைகள் ஆகியவற்றின் மூலம் விளக்கினர். ஜென் கதைகளுள் ஒன்று இதோ நமக்கு காட்சியாக. குழந்தைகளே, உண்மையான ஒளி எது என்பதை பற்றி இன்று அறிந்து கொள்ளப் போகிறோம்.
அறிந்து கொள்ள ஆவலாக உள்ளோம் ஐயா.
பிறப்பின் அடிப்படையில் எல்லா உயிரும் ஒன்றே. பசி, தாகம், தூக்கம் ஆகியவை எல்லா உயிர்களுக்கும் உண்டு. மேலும் இரவு பகலும் மாறி மாறி வருவது போல வாழ்வில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். இப்பொழுது உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இருள் கலைந்து வெளிச்சம் வந்துவிட்டது என்பதை எந்த நொடியில் நீங்கள் அறிவீர்கள்?
தொலைவில் இருக்கும் விலங்கு குதிரையா கழுதையா என்பதை அடையாளம் காணக்கூடிய நொடியில் வெளிச்சம் வந்துவிட்டதை நான் அறிவேன் ஐயா.
இல்லை, வேறு யாராவது கூறுங்கள் பார்ப்போம்.
தூரத்தில் இருக்கும் மரம் ஆலமரமா அரச மரமா என்பதை அடையாளம் காணக்கூடிய நேரத்தில் உண்மையாக விடிந்துவிட்டது என்பதை அறியலாம். சரிதானே ஐயா?
இல்லை, வேறு யாருக்காவது தெரியுமா?
எங்களுக்கு தெரியவில்லை ஐயா, தாங்களே கூறிவிடுங்கள்.
எங்களுக்கு தெரியவில்லை ஐயா, தாங்களே கூறிவிடுங்கள். ஒரு மனிதரை காணும் போது இவர் என் உடன் பிறந்தவர் என்று எப்போது நீங்கள் உணர்கிறீர்களோ அப்போதுதான் உண்மையான ஒளி உங்களுக்குள் ஏற்படுகிறது என்பது பொருள்.
இரவும் பகலும் வெறும் கால வேறுபாடுகள் தான். உண்மையான ஒளி உள்ளத்தின் உள்ளே ஏற்பட வேண்டியது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் ஐயா.
உள்ளுக்குள் ஒளி இல்லை என்றால் உச்சி வெயில் கூட காரிருளே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். வகுப்பு முடிந்து மாணவர்கள் கலைந்து செல்கிறார்கள். குரு அருகிலுள்ள சிற்றூருக்கு தாம் குதிரையில் புறப்படுகிறார். இருட்டுவதற்குள் ஊரை அடைய வேண்டும். ஆ, யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? குழந்தாய், எழுந்திரு. நீ யார்? ஏன் இங்கே படுத்திருக்கிறாய்? ஆஹா, இவன் மயக்கமடைந்திருக்கிறான். குழந்தாய், எழுந்திரு. இந்த நீரை கொஞ்சம் குடி.
பசியால் மயங்கி விழுந்து விட்டேன் ஐயா. நான் பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டும்.
அப்படியா? சரி, என்னிடம் குதிரை இருக்கிறது, நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன். மெதுவாக ஏறப்பா, பார்த்து உட்கார், பார்த்து, கவனம். ஆ, இது என்ன? ஓ, இவன் திருடன் போல இருக்கிறது. என் குதிரையை திருடவே இப்படி நடித்திருக்கிறான். இந்த ஊரில் எப்படியாவது ஒரு குதிரையை வாங்கி கொண்டு ஊருக்கு கிளம்ப வேண்டும். ஆ, அதோ அங்கு நிற்பது என்னுடைய குதிரை போல் உள்ளதே. குழந்தாய்,
ஆ, நீங்களா?
யாரிடமும் சொல்லாதே.
எதை? ஏன்?
குதிரையை நீயே வைத்துக்கொள். ஆனால் இது உனக்கு எப்படி கிடைத்தது என்று யாரிடமும் சொல்லாதே.
இவர் ஏமாந்தது யாருக்காவது தெரிந்திருந்தால் அவமானம் என்று நினைக்கிறார் போல் தெரிகிறது.
நீ நினைப்பது எனக்கு புரிகிறது குழந்தாய். ஆனால் நான் ஏமாந்து போனது தெரிந்தால் எதிர்காலத்தில் உண்மையிலேயே யாராவது சாலையில் மயங்கி கிடந்தால் கூட அவர்களுக்கு யாரும் உதவ முன்வர மாட்டார்கள். புரிகிறதா? குறுகிய தன்னலத்துக்காக நல்ல கோட்பாடுகளை அழித்து விடக்கூடாது. இதை நீ தெரிந்து கொள். குருவின் பெருந்தன்மையை உணர்ந்த அவன் வெட்கி தலைகுனிகிறான்.
உலக மக்கள் அனைவரையும் உடன் பிறந்தவராய் கருதுவதே உயர்ந்த மனித பண்பு ஆகும். அப்பண்பை பெறுவதே சிறந்த அறிவாகும். அத்தகைய அறிவுடைய சான்றோர்கள் துன்பப்படும் மக்களுக்கு தம்மால் இயன்ற உதவியை செய்வார்கள். அவ்வாறு உதவும் போது தமக்கு இழப்பு ஏற்படினும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள்.